வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Zinc sulphate VAM. So zinc sulphate ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ இருந்து பத்து கிலோ போடலாம். இது எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்ச மூன்றாம் நாளே நீங்க இந்த ஜிங்க் சல்பேட்டை போடணும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா vam, இது பார்த்தீங்கன்னா ஒரு நன்மை செய்யும் பூஞ்சான். இது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு பதினஞ்சு டு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள கொடுக்கணும். ஒரு ஏக்கருக்கு அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிலோ கொடுத்தாவே போதுமானது. ஸோ வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, கூடவே வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ அதனால கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Zinc sulphate plus vam இதனோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காலனியில பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய விவசாய நிலங்கள் ஜிங்க் குறைபாட்டினால பாதிக்கப்பட்டிருக்கு. So zinc deficiency in rice ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஐடென்டிஃபிகேஷன் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல்ல நிறைய வயல் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ உங்களது நல்லா இருக்கும், மற்றவங்களது ஒரு மாதிரியா இந்த மாதிரி குழி குழியா ஆகும். இது பாத்தீங்கன்னா கண்டினியூவா இந்த நெல் வயல் நடவு செஞ்சுட்டே வரதால வரக்கூடிய ப்ராப்ளம் தாங்க இந்த ப்ராப்ளம். ஸோ இது நீங்க இந்த பயிர் ரொட்டேஷன்ல நீங்க பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம நடவு செஞ்சோம், நெல் நடவு செஞ்சோம், அதுக்கப்புறம் மக்காச்சோளம் பண்ணணும், இல்ல வேர்க்கடலை பண்ணணும், இல்ல உளுந்து பண்ணணும், இந்த மாதிரி மாற்று பயிர்கள் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. கண்டினியூவா நம்ம இந்த நெல் வயலே பண்றதால ஜிங்க் டிஃபென்சன்சி கண்டிப்பா வரும். ஸோ அது இப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க மூன்றாம் நாளே நீங்க ஒரு டைம் நெல் வயல் பண்ணிட்டீங்க, ரெண்டாவது டைம் நெல் வயல் பண்ண போறீங்க அப்படின்னாவே நீங்க கண்டிப்பா இந்த ஜிங்க் சல்பேட்னு சொல்லக்கூடியது நீங்க ஏக்கராவுக்கு பத்து கிலோ மணல்லையோ இல்ல மாட்டு சாணங்களையோ மக்கிய உரங்களையோ இல்ல இந்த மணல் எம்சன்ட்லயோ இதுல கலந்து நீங்க ஏக்கராவுக்கு பத்து கிலோ வீசினீங்கன்னாவே போதுமானது. ஜிங்க் குறைபாட்டினால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் பயிரை வேரே பிடிக்காதுங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம புதிய வேர் இறங்குவதற்கு ரொம்பவே தாமதம் ஏற்படும். அதனால பாத்தீங்கன்னா நெல் வயல் சீக்கிரமா பச்சை கட்டாது. நெல் பயிர் பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறத்துல மாறி போகுங்க, மஞ்சளா வந்து மாறி போகும், பச்சையுமே தோன்றாது. நெல் பயிரின் வேர் பகுதியில் வேர் அழுகல் போன்று காணப்படுங்க. சோ இதுவும் புது ஒரு ஐடென்டிபிகேஷனை தான், இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சோன்னா நெல் பயிரில் சீக்கிரமா பச்சை கட்டாது. நெல் வயல் குழி குழியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரைஞ்சு போகும். அந்த மாதிரி கரைஞ்சு போச்சுனாலும் நீங்க கண்டுபிடிச்சலாம் இது வந்து ஜிங்க் குறைபாட்டுனாலதான் இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு. நெற்பயிர் வளர்ச்சி முடக்கி விடுங்க. இது பாத்தீங்கன்னா முற்றிலுமே நெல் பயிர் வந்து உங்களுக்கு வளர்ச்சி இல்லாம போயிடும். நெல் பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே கதிர் வந்துடும். அது மட்டும் இல்லாம சிறிது சிறிதாக கதிர்கள் இருக்கும். நெல் வயலுக்கு Zinc Sulphate என்பது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு ஆதாரம்னு கூட நம்ம சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல் முதல் முதல் எடுத்துக்கிற சத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Zinc Sulphate தான். சோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க கண்ணை மூடிட்டு நடவு செஞ்ச மூன்றாம் நாளே Zinc Sulphate வாங்கிட்டு வந்து வீசுங்க. ஸோ Zinc Sulphate பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோல இருந்து பத்து கிலோ வரைக்கும் போடலாம். ஸோ நீங்க தாளடிகளா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமா பத்து கிலோ போடலாம். இல்ல நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் நடவு செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அஞ்சு கிலோ போட்டாவே போதும். ஜிங்க் சல்பேட்டின் நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிரின் வேர் வளர்ச்சியை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூண்டும். அது மட்டும் இல்லாம நெல் பயிரின் அதிகப்படியான வெள்ளை வேர் இறங்குவதற்கு ரொம்பவே வழிவகுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Zinc Sulphate தான். நெல் பயிரில் சேர் இருக்கும் வயல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேரை இறுகி வச்சு உங்களுக்கு வேரை பிடிக்க வைக்கும். அது மட்டும் இல்லாம நெல் பயிரில் அறுபது முதல் தொண்ணூறு தூர்கள் வரை கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே பயன்படுங்க. நெற்பயிருக்கு முதல் தேவைப்படும் சத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா Zinc Sulphate தான். ஆரோக்கியமான வேர் மற்றும் தண்டு வளர்ச்சி பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா உறுதி செய்கிறது. Zinc Sulphate நெல் பயிருக்கு ஒரு தாய்ப்பால் மாதிரி தாங்க. நீங்க இப்ப அழுகிற குழந்தைக்கு எப்படி தாய்ப்பால் கொடுத்தா நின்னுடுமோ அந்த மாதிரி தான் வளர்ச்சி நல்லா இருக்கும், ஆரோக்கியமாவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் Zinc Sulphate நெல் வயலுக்கு கொடுக்கறதால நல்ல வளர்ச்சி இருக்கும், ஆரோக்கியமான தண்டு வளர்ச்சி, ஆரோக்கியமான வேர் வளர்ச்சி, நல்ல ஒரு மகசூலுக்கு ஒரு வழிவகுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Zinc Sulphate தாங்க. இது பார்த்தீங்கன்னா மகசூலையும் அதிகப்படுத்துங்க. ஸோ உங்களுக்கு இந்த நாள நன்மைகள் அதிகமா இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க நடவு செஞ்ச மூன்றாம் நாளே Zinc Sulphate போடுங்க. நிறைய விவசாயிகள் Zinc Sulphate போட மாட்டாங்க. அதனால பாத்தீங்கன்னா வருகாலங்களில் அதிகமான செலவுகள் அதிகரிக்கும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க முன்கூட்டியே Zinc Sulphate போடுறது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியா பார்க்க போறது vam பயோ ஃபெர்டிலைசருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேர் கிரௌத்தை தாங்க அதிகப்படுத்தும். வேர் வளர்ச்சி அதிகப்படுத்துறதால உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் எண்ணிக்கையும் கிடைக்கும், அதிகப்படியான மகசூலும் கிடைக்கும், அதிகப்படியான பிணைப்புகள் இருக்கும். கீழே நீங்க அந்த இந்த என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரூட்டு சத்துக்களை கொடுத்துருப்பீங்க நெல் வயலுக்கு. அது பாத்தீங்கன்னா தாவரங்கள் தானாவே எடுத்துக்காது. அதை எடுத்து கொடுக்கறதுக்கு இந்த வேம்ன்ற பயோ ஃபெர்டிலைசர் தேவைப்படும். ஸோ இதை நீங்க போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயலுக்கு ஈஸியா நம்ம போடக்கூடிய உரங்களை எடுத்து கொடுத்துரும். பாதி உரங்களை டைரக்டா எடுத்துக்கும், மீதி உரங்களை எடுக்க முடியாது. அதனால சோ அதனால பாத்தீங்கன்னா அந்த காலங்கள்ல இந்த vam வெசிகுலர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடியது தாவரத்துக்கு எடுத்து கொடுக்கும். இதன் மூலம் பயிர்களின் நீர்ப்பாசனத்திற்கு பிறகு ஊட்டச்சத்துக்களை சிறப்பாக உட்கொள்ள பயன்படுதுங்க இந்த மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த பூஞ்சானம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த உரங்களை கண்டிப்பா நீங்க போடுங்க. கெமிக்கல் உரங்கள் கூட இந்த வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த வேமை கூட கலந்து போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துரும். ஸோ நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த vam பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க கெமிக்கல் உரங்களை போடுறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஒரு பத்து நாளுக்கு முன்கூட்டியவே இந்த வேமை போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க பத்தாம் நாள் போட்டுட்டு கூட ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேல கூட இந்த கெமிக்கல் உரங்களை போடலாம். உரங்களை கூட கலந்து போடலாமா? கண்டிப்பா கண்டிப்பா கலந்து போடலாம். வேமின் நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தீவிர வேல் வளர்ச்சியை உறுதி செய்கிறது. நெல் பயிர்ல பாத்தீங்கன்னா அறுபது முதல் நூறு தவறுகளை வரைக்கும் கட்டுறதுக்கு ரொம்பவே வழிவகுக்கிறது. ஆரோக்கியமான தாவரங்களுக்கு ஊட்டச்சத்தை உறிஞ்சுவதற்கு அதிகரிக்கிறது. மண்ணின் அமைப்பு மற்றும் வளத்தை மேம்படுத்துகிறது. சுற்றுச்சூழல் அழுத்தத்தின் எதிர்ப்பை அதிகரிக்கிறது.
நோய்களை மற்றும் பூச்சிகளுக்கு எதிரான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை பார்த்தீங்கன்னா இந்த Vesicular Arbuscular Mycorrhiza பார்த்தீங்கன்னா உருவாக்குகிறது. பயிர்களுக்கு மண்ணின் மூலம் பரவும் நோய்களை பார்த்தீங்கன்னா எதிர்க்கும் சக்தியை பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே உருவாக்குகிறதுங்க. பயிர்களின் நீர் உட்கொள்ளும் திறனை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறது. பயிர்களின் இலைகளின் உள்ள ஆக்சிடேட்டிவ் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. பயிர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். பயிர்களின் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம தண்டுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரியதாகி வைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா காத்தடிக்கும் பருவங்கள்ல இல்ல மழை பருவங்களும் நெல் வயலை பார்த்தீங்கன்னா கீழே சாய்கிறது ரொம்பவே தடுக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான உரம் அட்டவணையும் எந்தெந்த பருவங்களுக்கு எந்தெந்த உரம் கொடுக்கலாம், எந்தெந்த பருவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான நெல் வயல் பருவ மாற்றம் அடையும்ன்றதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. ஸோ பாத்தீங்கன்னா நீங்க நடவு செஞ்ச அஞ்சு நாள்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள இந்த Zinc Sulphate உரத்தை இந்த உரத்தை நீங்க பயன்படுத்தணும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாள்ல இருந்து இருபத்தஞ்சாவது நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா அதிகப்படியான வேர் வளர்ச்சியும் அதிகப்படியான தூர் வெடிக்கும் திறனும் பாத்தீங்கன்னா உருவாகும். ஸோ அந்த கரெக்டான பருவங்கள்ல ஸோ நீங்க என்ன உரங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த VAM, humic acid, urea plus complex உரத்தை நீங்க கலந்து போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் எண்ணிக்கையும் வரும், அதிகப்படியான மகசூலும் பெறலாம். அது மட்டும் இல்லாம நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா எம்பிஆர் ஆறு ஜீரோ ஆறுக்கான உரம் மேலாண்மை பார்த்தீங்கன்னா அடி உரம், முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம்னு சொல்லிட்டு இந்த உரங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் வயலுக்கு அறுபத்தஞ்சு டு எழுபதாம் நாள் போடக்கூடிய பூ உரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அதாவது பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட்டை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல அதிகப்படியான மகசூல் கொடுக்கக்கூடிய நெல் ரகமும், அது மட்டும் இல்லாம நீங்க நடவு செய்ய போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் லெப்ட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. மாசி, பங்குனி, சித்திரை மாதங்களை நீங்க நடவு செய்யக்கூடிய டாப் ஐந்து நெல் ரகங்களை பத்தி நம்ம பட்டியலிட்டு இருக்கோம். அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இதற்கான அனைத்து லிங்க்கும் பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவும் பாத்துருங்க. கூடவே லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். உங்க அருகாமையில் இருக்கும் நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இல்ல விவசாய குரூப்லயும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ரொம்பவே அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனலுக்கு சோசியல் மீடியா பேஜஸ் இருக்கு, அதாவது இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், டெலிகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான பேஜஸ்லாம் இருக்கு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து விலைப்பட்டியலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம சோசியல் மீடியா பேஜஸ் எல்லாத்தையுமே நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பா பார்த்து பயன்பெறலாம். அடுத்த ஒரு நல்ல விவசாய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.